பேசுவனின் உள்ளத்திலிருந்து ஈமான் வெளியேறுகிறது. பொய் பேசுவனின் வாய் மலக்குகளுக்கு துர்நாற்றமாக ஆகிவிடும். அல்லாஹ்வின் அருளை ரஹமத் சுமந்து கொண்டு வரும் மலக்குகள் பொய் பேசுவனின் அருகே வரமாட்டார்கள். அல்லாஹ்வின் அருளை அடையாத உள்ளம் எப்பொழுதும் கவலையிலும் விரக்கத்திலும் நிம்மதி இழந்து தவிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒருவர் மற்றவரிடம் ஒரு செய்தியை கூறுகிறார். அவர் அது உண்மை என்று நினைத்து அது பொய்யாய் இருந்தால் பெரும் நம்பிக்கை துரோகமாகும். நீங்க ஒரு கடைக்கு போறீங்க, அந்த கடையில போய் இந்த பொருள் எவ்வளோன்னு கேட்குறீங்க. விலையை குறைத்து வாங்கும் எண்ணத்தில் இன்னொரு இடத்தை கூறி அந்த இடத்தில் குறைவான விலையில் கிடைக்கிறது என பேரம் பேசினால் அல்லாஹ்வின் சமூகத்தில் அது ஒரு பொய்யாக பதிவு செய்யும். உண்மையிலே இன்னொரு இடத்தில் குறைவான விலையில் கிடைக்கிறது என்றால் அது பொய் அல்ல. இல்லாததை கூறி வித்தாலும் வாங்கினாலும் அது ஹராமாகிடும் ஹராமாகிவிடும். ஒருவரை மனதில் சாப்பிட வைக்க வேண்டும் என எண்ணம் இல்லாமலே அவரை சாப்பிட அழைப்பது பொய்யும் பெரும் நம்பிக்கை துரோகமாகும். பொய் பேச வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டால் மௌனத்தை பதிலாக்கி பொய்யை விட்டு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொய் பேசுவது மரண நேரத்தில் கலிமா சொல்ல தடையாய் ஆகிவிடும். ஒரு பக்கம் சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்று நாவால் ஓதுவதும் அதே நாவால் பொய் சொல்வதும் ஈமானுக்கு மிகவும் முரண்பட்ட விஷயமாகும். விளையாட்டிற்கு கூட பொய் சொல்வது அனுமதி இல்லை. அதுபோல் மக்களை சிரிக்க வைப்பதற்காகவும் பொய் சொல்வது கேடும் தோல்வி உண்டாகும், அவனுக்கு அழிவு காத்திருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்துள்ளார்கள். ஒருவர் பொய் சொல்லிவிட்டார் தெரிந்துவிட்டார், அவர் தௌபா செய்து மீளும் வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவரின் மீது வெறுப்பிருந்தது என ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறினார்கள். அதிக மௌனத்தை கடைபிடிப்பது பொய், புறம், கோல் என எத்தனையோ பாவங்களை விட்டு பாதுகாத்துவிடும். எனவே அல்லாஹும் ரசூலும் எவ்வழியில் வாழச் சொன்னார்களோ அவ்வழியில் வாழ்ந்து அவனது அன்பையும் அருளையும் பெறுவோமாக. வாஹிரோதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஒரு அற்புதமான சஹாபியின் பெயரை வைத்திருக்கிறார் இந்த மாணவர். அந்த பேருக்கு தகுந்த மாதிரி தலைப்பு, அற்புதமான தலைப்பு, Poi Pesavendam என்று நல்ல பல தகவலை சொன்ன உஸ்மான் அவர்களுக்கு ஜஸாக்கல்லாஹ் ஹைரன் கசீரா. அடுத்து காதுக்கு விருந்தளிக்க வருகிறார் அல் பாசித் கரீம் ஆத்திஃப் நிசார் கீதம்.